ஏங்க, உங்கள்ட்ட இன்னொரு ஒரு கேள்வி.
ம்.
அந்த கும்கி பட ஹீரோயின் அவங்க பேர் கூட ஏதோ லட்சுமி மேனன், அந்த அம்மா ஏதோ சரக்கு அடிச்சு பப்ல ஏதோ பிரச்சனை பண்ணி தலைமறைவா இருக்கு அப்படி இப்படின்றாங்க.
லட்சுமி மேனன். <laughs> ஆமா, தலைமறைவா தான் இருக்கு.
என்ன பிரச்சனை?
அது என்ன பிரச்சனைனா, லட்சுமி மேனன் அதோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, அது அவங்களோட 2 ஆண் நண்பர்கள் 4 பேரும் வந்து கொச்சின்ல ஒரு பப்ல போய் சரக்கு அடிச்சிருக்காங்க. அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரக்கு அடிச்சிருக்காங்க. அடிக்க போகும்போது உள்ள வந்து ஒரு பையன், அந்த பையன் ஐடில வேலை பார்க்குற பையன் தான் போல. அவங்க 2 பேத்துக்கு வாக்குவாதம் வந்து சண்டை வந்துருச்சு. இப்போ லட்சுமி மேனன் கூட போனவங்க 2 பேர் இருக்காங்க, எல்லா அவங்க அடிச்சுட்டாங்க போல. அடிச்சோன்னா அப்புறம் அங்க இருக்கவங்க விலக்கி விட்டுருக்காங்க. திருப்பி அவங்க வந்து கார் எடுத்துட்டு கிளம்ப வந்திருக்காங்க. கிளம்ப வரப்போகும்போது தான் லட்சுமி மேனனே தெரியுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சிசிடிவி எல்லாம் எதுவும் போடலை. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த லட்சுமி மேனன் வந்து கொஞ்சம் போதையா இருக்க மாதிரி தான் தெரியுது. போய் முன்னாடி காருக்கு முன்னாடி நின்றுட்டு வாடா அப்படின்னு ஏதோ பேசுது. அது பேசி திருப்பி அவனை வெளியே கூப்பிட்டு பிரச்சனை பண்றாங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து பிரச்சனையை முடிச்சு அனுப்பிச்சு விட்றாங்க. அந்த பையன் ஐடி பழக வந்து என்ன வண்டி எடுத்துட்டு போயிடுறானுங்க. வண்டி எடுத்துட்டு போனவங்கள திருப்பி ஆத்திரம் அடங்க மாட்டாம, அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து போதை ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல ஏறிச்சு அப்படின்னா என்ன பண்றோம் நம்மளுக்கே தெரியாது இல்லையா? ஒண்ணு சந்தோஷம்னா சந்தோஷத்துல போயிடும். ஒரு வகையில கோவப்பட்டோம் அப்படின்னா அந்த கோவம் எக்ஸ்ட்ரீம் ரொம்ப இதுக்கு போகும். அது மாதிரி போயிடுச்சு. அந்த பையனை அடிக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இங்க இவங்க வண்டி எடுத்துட்டு போய் அந்த பையனை வழிமறிச்சு திருப்பி அந்த பையனை அங்கிருந்து அவங்க இடத்துக்கு கூட்டு போய் அங்கிருந்து இன்னும் திருப்பி 2-3 கிலோமீட்டர் கூட்டு போய் அங்க வச்சு அடி அடின்னு அடிச்சு திருப்பி அந்த பையனை ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பையன் அப்புறம் படிச்ச பையன்ல அப்புறம் திருப்பி போய் அவன் கொச்சின்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். கம்ப்ளைண்ட் பண்ணதுல மேட்டர் என்னன்னா, அந்த பையன் அந்த லட்சுமி மேனன் கூட போன அந்த பெண் நண்பர், அந்த பொண்ணும் அந்த ஆண் நண்பர் 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா மட்டும் எஸ்கேப்.
அது எப்படி கரெக்டா இவங்க பிடிச்சாங்க, அந்த அம்மா பிடிக்க முடியா?
அந்த அம்மா பிடிக்கும்னா அந்த அம்மா முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம், இல்ல தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தா கூட டீசெண்டா போயிருக்கும். தலைமறைவுனா தான் செய்தி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அதனால தலைமறைவு அப்படின்னு போட்டிருக்காங்க. தலைமறைவு அப்படின்னா என்ன ஒரு ரீசன் காண்டி தலைமறைவு ஆவாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஆன்டிசெப்டிக் பெயில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க கோர்ட்டுக்கு போய் பெயில போனோன்னா வெளியில வர்ற மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. திரைத்துறையில வந்து இன்னும் இப்போ ஸ்ரீகாந்த்னு மாட்டினார்ல, ஸோ அந்த மாதிரி இன்னும் அந்த பழக்கங்கள் இருக்கு.
ம், ம்.
என்ன ஒரு ரீசன்னா, இந்த அம்மா வந்து 16 வயசுல நடிக்க வந்தது. ஃபர்ஸ்ட் படம் நடிக்கையில 16 வயசு, ஸ்கூல்ல 10வது எக்ஸாம் எழுதிட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5-6 படங்கள் வந்து நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ கொம்பன் படம் போச்சு, கும்கி படம் போச்சு, அப்புறம் சிவாஜியோட பேரன் கூட ஒரு படம் போச்சு, சுந்தரபாண்டி போச்சு. இந்த மாதிரி ஒரு 4-5 படம் நல்லா போயிட்டு இருக்க போகும்போது இப்போ மார்க்கெட் போச்சு. மார்க்கெட் போகும்போது என்னன்னா, எல்லாம் யாருக்குமே வந்து ஒரு பணக்காரனா இருக்காங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல பணம் வந்துகிட்டே இருக்கு. அது திடீர்னு ஸ்டாப் ஆக போகும்போது மென்டலாவே அஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஆனா அவங்க லைஃப் ஸ்டைல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி ட்ரிங்க்ஸு ட்ரக்ஸ்ன்னு போய் அடிக்ட் ஆயிருக்கும். அது இந்த பொண்ணுக்கெல்லாம் ஹோம்லி கேரக்டர் வந்து நல்லா செட் ஆயிருக்கும். ஏன்னா ரொம்ப மாடர்னை விட ஹோம்லி கேரக்டர் நல்லா இருக்கும். ஆனா அந்த பொண்ணு இப்படி எல்லாம் இருக்குமா அப்படிங்க போகும்போது என்ன சாமானியன் எல்லாம் என்ன யோசிக்க தோணும்னா, யாரை பார்த்தாலுமே ஒரு மாதிரி யோசிக்க, திரைத்துறையில இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ஒரே மாதிரி யோசிக்க தோணும். நீங்களும் அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ன மாதிரி. ஸோ அதனால நம்ம தலைமறைவா இருக்கு, வந்துடும், எங்கேயும் ஓடிடாது. ஆன்டிசெப்டிக் பெயில் அப்ளை பண்ணிட்டு அதுவா சரண்டர் ஆகி அதுவா வெளியில வந்துடும்.